கச்சேரி கச்சேரி தளபதி கச்சேரி. என்னடா இது, இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும்னு பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ரிலீஸ் டேட்டு பொத்தி வச்சுட்டே இருக்கானுங்க. நான் வேற என் மேனேஜர்கிட்ட லீவு கேட்டுட்டு வந்துட்டேன். மீண்டும் நான் ஆஃபீஸ் போனா அவன் கேள்வி மேல கேள்வி கேட்பான். என்ன பண்றதுன்னு புரியல. இந்த சர்டிபிகேட்டு சர்டிபிகேட்டுன்னு சொல்றானுங்க. அந்த சர்டிபிகேட்டு எப்பதான்டா கொடுப்பீங்க? நாங்க எப்பதான்டா பாக்குறது? டெல்லி தான் இந்தியாவான்னு கேட்ட படத்துக்கே யூஎஸ் சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பிட்டானுங்க. இந்த இதுக்கு ஏன்டா இப்படி பண்றீங்க? அந்த சக்தி படத்துக்கு ஒரு நீதி, நாயகன் படத்துக்கு ஒரு நீதியாடா? ஏன்டா இப்படி பண்றீங்க? இன்னும் எத்தனை காலத்துக்கு எங்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்களோ? யாராவது சொல்லுங்களேன் எப்பதான் இது வரும்னு. சும்மா சும்மா என்னால் லீவும் போட முடியாதே.
மொத்த அயோக்கியனுங்களும் ஒண்ணா நிக்கிறானுங்க. அவங்க ஜெயிக்க கூடாது. சொல்ற எவனா இருந்தாலும் சரி, திரும்பி போற ஐடியாவே இல்ல.
எனக்கும் ஆபீஸ் போற ஐடியாவே இல்லை. விஜயண்ணா எப்பதான் ரிலீஸ் ஆகும் சொல்லுங்க.